நம்மோடு எழுத்தாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி ஐயா, நீங்கள் எந்த புள்ளியில் இப்போ இந்த அரசாங்கத்தினுடைய விவகாரத்தை கைதாள?
ம். கடந்த சில ஆண்டுகளாகவே நான் தொடர்ந்து எழுதி கொண்டு பேசிக்கொண்டு வருகிற ஒரு விஷயம். ஆனால் யாரும் காது கொடுத்து கேட்கல.
சரி,
கடந்த பல ஆண்டுகளாகவே எழுதிக்கிட்டு வரேன். அது இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த கடற்கரையில் ஒரு ஷெட்டு போடுறதுக்கு டெண்டர் விட்டதா சொல்கிறாங்கல்ல, தொடர்ந்து கேட்டுட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், ம்,
அரசாங்கத்தில் பிடபிள்யூன்னு ஒரு துறை இருக்கிறது. அரசாங்கத்தில் பொதுப்பணித்துறைன்னு இருக்கிறது. பொதுப்பணித்துறையால் அந்த ஷெட்டு போட முடியாதா?
பெரிய வேலை இல்லையே,
இந்த வேலையும் இல்லை, எந்த வேலையும் நீங்கள் பாருங்களேன்.
8
அரசுக்கு ஒரு துறை இருக்கிறது, அந்த அரசிலே ஊழியர்கள் இருக்கிறார்கள், அதில் பொறியாளர்கள் இருக்கிறார்கள், எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்கள விட்டு ஏன் போட சொல்லலை?
நல்ல விஷயம், அருமையான கேள்வி.
ஒவ்வொரு முறையும் நான் கேட்குறேன்.
ஒரு 50 பைப்பு தானே.
சின்ன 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 விஷயம் கூட ஒரு ஷெட்டு போகிற அளவுக்கு கூட நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா, ஏன்னா 2-3 நாட்கள் முன்னாடி நம்ம இங்கேயே தான் பேசணும். என்னென்னா, பேருந்துகளை உங்களால் இயக்க முடியவில்லை என்று சொல்லுகிறீர்கள், ஆனால் தனியார்களால் எப்படி இயக்க முடிகிறது? எங்களால் லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி கொடுக்க முடியல அப்படி தனியார் கொடுக்குறீங்க. அது எப்படி அரசால் இயலாமல் போகிறது? அரசில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறையால் ஏன் அந்த ஒரு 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 ஷெட்டு கட்ட முடியாமல் போகுது? ஒவ்வொன்றுத்துக்கும் நாம் ஏன் ஒப்பந்ததாரர்கிட்ட போகிறோம்? அப்போது அதுதான் அந்த கேள்வி ஏன் வருகிறது அப்படின்னா, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அப்படி இல்லை.
ஒப்பந்ததாரர்கள் யாருன்ற கேள்வி வருது இல்லை,
இப்போது கூட சிபிடபிள்யூன்னு சொல்ல சென்ட்ரல் பிடபிள்யூவில் பொறுத்தவரையில் மத்திய அரசாங்கத்தில் பல பணிகளை சிபிடபிள்யூ தான் பண்ணுறாங்க. இங்கே ஏன் எந்த வேலையுமே பண்ணுறதில்லை? நீங்கள் சொல்லுங்க மராமத்து பணிகள் நடக்கவில்லைன்னு சொல்கிறீங்க. மராமத்து பணிகளை ஏன் பிடபிள்யூடி பண்ணலை? ஒரு ஷெட்டு போகிறதுக்கு ஏன் பிடபிள்யூவால் முடியாது? நான் கொள்கை ரீதியாக கேட்குறேன், அரசியல் ரீதியாக கேட்கல, நான் கொள்கை ரீதியாக கேட்குறேன்.
ஒன்றுமே கிடையாது.
ஏன் உங்களால் பண்ண முடியாது? ஏன் நீங்கள் ஒப்பந்ததாரர்கிட்ட போகணும்? இரண்டு காரணங்களுக்காக நான் இந்த கேள்வி கேட்குறேன். ஒன்று, ஒப்பந்ததாரர்கிட்ட தரக்கூடிய அந்த பணமும் அதனால் ஏற்படக்கூடிய இந்த முறைகேடுகளும் தவிர்க்கப்படலாம், ஒன்று.
ஒன்று,
இரண்டாவது, அரசுல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்ல, நான் அரசாங்கத்துக்காக வேலை செய்வேன்ல. அது ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், அல்லது ஒரு கொத்தனாராக இருக்கட்டும், அல்லது ஒரு தொழிலாளராக இருக்கட்டும், நான் பிடபிள்யூடி கீழே அரசு பணியாளராக நாங்கள் வந்து பண்ணுவோம்ல, அரசு தொழிலாளராக வந்து பண்ணுவோம்ல. அரசுக்கு செலவும் குறையும், அரசுல வேலைவாய்ப்பும் கிடைக்கும், செய்கிறவங்களும் நிம்மதியாக செய்வாங்கல்ல. நான் அரசுக்காக நான் பணிபுரிகிறேன் அப்படி தெரியும்ல. ஏன் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒப்பந்ததாரர்கிட்ட கொடுக்குறீங்க? இதில் என்ன கொடுமைன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கே எதிரே தான் பிடபிள்யூட ஹெட் குவார்ட்டர்ஸே இருக்குது. பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகமே அங்கே தான் இருக்குது. ஆனால் எதிர ஒரு ஷெட்டு போகிறது வேறு வேறு ஒருத்தர்கிட்ட ஒப்பந்த புள்ளி கொடுத்து, அதுவும் ஏதோ பல லட்சம்னு சொன்னாங்க, ஏதோ 12 லட்சமோ ஏதோ சொன்னாங்க, 8 லட்சம் ஏதோ சொல்கிறாங்க.
அது 8 லட்சம் போட்டிருக்காங்க.
ஒரு ஷெட்டு போகிறதுக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் கான்ட்ராக்டருக்கு ஏன் கொடுக்கணும்?
அது 3.5-4 லட்சத்தில் செட்டை போட்டு விடுவாங்க. காரை விட்றதுக்கு தானே.
அரசாங்கம் நிச்சயமாக செய்யலாமே, ஏன் செய்யக்கூடாது?
என்ன சார் அது செட்டு எப்படின்னு கேட்டால் தெரியும். எப்படி சார் இருக்குது செட்டு?
எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. நெடுஞ்சாலைத்துறை என்று இருக்கும், அது வந்து என்ன பற்றி எல்லாமே ஒப்பந்ததாரர்கிட்ட கொடுத்துருவாங்க, எதுவுமே எடுக்கிறது இல்லை.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பொதுப்பணித்துறை என்று இருக்கிறது, எல்லாத்தையுமே அங்கே கொடுத்துருவாங்க. எல்லாமே நீங்கள் ஒப்பந்தாரம் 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 கொடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் அந்த துறை எதற்காக இருக்கிறது?
இந்த வேலையை நீங்கள் எடுத்து பார்த்து பண்ணீங்கன்னா அதில் பாதியில் பண்ணலாம் அந்த வேலையை. 8 லட்சம் ரூபாய் நீங்கள் ஒப்பந்ததாரருக்கு தருவதை நீங்கள் அரசாங்கம் எடுத்து செய்தால் இது 4 லட்சம் ரூபாயில் முடிக்க முடியும்.
5 லட்சத்தை முடிக்கணும், 3.5 லட்சம் மிச்சம் தானே, 4 லட்சம்.
முடிக்க முடியும். அரசு பணியாளர்கள் கிடைப்பார்கள், அரசு தொழிலாளர்கள் இருப்பார்கள், அரசு ஊழியர்கள் இருப்பார்கள், அரசு பொறியாளர்கள் இருப்பார்கள், அரசு அலுவலர்கள் கிடைப்பார்கள் அதிகபட்சமாக. இதெல்லாம் விட்டுட்டு ஏன் இது மாதிரி பண்ணணும்? அது எனக்கு புரியவே இல்லை. உண்மை இது வரைக்கும் எனக்கு புரியல. தொடர்ந்து இந்த கேள்வியை எழுப்பிட்டே இருக்கேன். இது பண்ணாதீங்க, வேண்டாம், ஒப்பந்தங்கிறது வேண்டாம், ஒப்பந்ததார்கிட்ட போகாதீங்க, அரசே எடுத்து பண்ணுங்க. ஒன்று, அரசுன்னா ஏதோ அங்கே இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர்கள் போய் பண்ண போகிறதில்ல.
அது சரி, பொறியாளர்கள்
அதுக்குன்னு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அதுக்குன்னு இன்ஜினியர் இருக்காங்க, அதுக்கு உதவி பொறியாளர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லி பார்க்க போகிறாங்க, அவங்களே எல்லாம் பண்ண போகிறாங்க.
ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க ஆர்கிடெக்சரை டிசைன் பண்ணி கொடுப்பாங்க, எல்லாம் பண்ண.
அரசு கொள்முதல் செய்ய முடியும் எல்லாவற்றையுமே, ஆனால் அது செய்வதில்லை. அது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, எல்லாருமே பேசுகிறாங்க இந்த யூனிவர்சிட்டியில் இந்த பேராசிரியர்கள் பற்றி. இதை குறித்து நம்ம இங்கேயே பல முறை பேசியிருக்கோம். இப்போது கூட பேராசிரியர்கள் கூட பகுதி நேர ஆசிரியர்களாக கூட இல்லை, வெறும் நேர ஆசிரியர்கள், ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு அந்த மாதிரிலாம் போகிறாங்க. இப்போ பகுதி நேரம்னாலும் மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கொடுக்கணும். இப்போ அப்படி கூட கிடையாது, அவர்லி பேசிஸு. நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து வகுப்பு எடுக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு, நாளைக்கு அவரே வரமாட்டார், அதே சப்ஜெக்ட்டுக்கு அடுத்த லெசனுக்கு வேற ஒருத்தர் வந்து எடுப்பார். அவர் முன்னால் என்ன எடுத்தாருங்கிறது இவருக்கு தெரியாது. யோசிச்சு பாருங்கள், ஒரே ஆசிரியரே தொடர்ந்து வகுப்பு எடுப்பது எப்படி? அன்னன்னைக்கு இன்னைக்கு யார் கிடைக்குன்னா அவங்க வந்து வகுப்பெடுங்க. இது எங்கே மிக மோசமாக நடந்ததுன்னு சொன்னால், சட்டக்கல்லூரிகளில் மாண்பு உயர்நீதிமன்றமே கேட்டது இதை. ஆசிரியர்களே இல்லாமல் பேராசிரியர்களே இல்லாமல் உங்களால் எப்படி சட்டக்கல்லூரி நடத்த முடிகிறது, உடனடியாக பணி நியமனம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? அப்போது அது எங்கே போகும்? எனக்கு என்னென்ன, ஒரு ஆசிரியர் என்பது எப்படி இருக்கணும், குறைந்தபட்சம் ஒரு 6 மாத காலத்துக்கு அந்த செமஸ்டர் முடிகிற வரைக்கும் அவரே இருந்தால் தான் அடுத்தடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியும் அவருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வந்து பாடம் எடுத்து போகிறாருன்னா அது எப்படி இருக்க முடியும்? அதுவும் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி நடக்க முடியும்?
பாஸ்கர் கிருஷ்ணமூர்த்தி, இந்த தனியார் பள்ளிக்கு ஏன் போகிறாங்கன்னு நான் யோசனை பண்ணி பார்த்தேன். வேறு ஒன்றும் கிடையாது, இந்த ஆங்கில மோகம் தான் சார். வேறு படிப்பு இடிப்பு எல்லாமே ஒன்று தான் சார். காலைல 100 மில்லி பாலை கொடுக்குறான், 1 லட்ச ரூபா வாங்குறான்.
இல்லை, அது மட்டுமே இல்லை,
அரசு பள்ளியை மேம்படுத்தலாமா இல்லையா?
பண்ணலாம். அதுதான் கேட்குறேன் நான். என்ன கேட்குறேன்னா, இல்லைங்க, இப்போது மன்னிக்கணும், நான் இப்போ அரசு பள்ளிகளுக்கு ஆதரவாக தான் பேசுகிறது.
அரசு பள்ளியில் ஆள் இல்லையே.
ஆனால் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா, தனியார் பள்ளி ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு கட்டுப்பாடு, அவங்க மீது இருக்கக்கூடிய அந்த பணி பொறுப்பு ஏன் இங்கே தரப்படவில்லை? ஏன்னா இவங்களுக்கு நிரந்தர பணியாளர்களே இல்லை, நிரந்தரமாக இல்லை, எல்லாம் தற்காலிகம், ஒப்பந்த அடிப்படையில் வராங்க. கௌரவ விரிவுரையாளர்கள் சொல்லிட்டு மாதம் 20,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிறீங்களா, அது என்ன காரணம்? ஏன் எத்தனை ஆண்டுகளுக்கு முடியும்?
ஒருவேளை இப்படி இருக்குமோ? இப்போ முதலமைச்சரும் ஒப்பந்தம் தானே, 5 வருஷத்துக்கு அப்புறம் கிடையாதுல்ல.
இல்லை, நான் அதுக்குள்ளே போகல, அதுக்கெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் அரசியல், அதுக்குள்ளே போகலை.
நீங்கள் சொல்கிறல, நான் யதார்த்தத்தை சொல்கிறேன்.
எனக்கு என்னென்ன சரிங்களா, இது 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 எப்படி
கான்ட்ராக்ட் பேசல ஒரு 5 years, அதுக்கப்புறம் அடுத்த ஒப்பந்த புள்ளி மாறுற மாதிரி நினச்சிருப்பாங்களோ? நம்ம பதவிக்கே இதான கதை. என்ன Wilson sir?
சரிங்களா?
சரிங்களா?
இல்லை, அப்போ சார் சொல்கிறதுக்கு தான் பதில் சொல்கிறேன்.
இல்லை பாருங்கள், அதே மாதிரி மாண்பு உயர்நீதிமன்றம் நேற்று கேட்டிருக்கு, ஏன் இது கொடுக்கல, உங்களுக்கு வந்து நிதி நெருக்கடி இருக்கிறதா அப்படின்னு கேட்குறது மாண்பு உயர்நீதிமன்றம். சரிங்களா? என்னை கேட்டால் நிதி நெருக்கடி இருக்கிறது.
அனந்த வெங்கடேசன் சொல்கிறார், மனசு இல்லையா, என்னப்பா நடக்குது, காசு இல்லையா சொல்லுங்கோன்னு கேட்குறாரு.
ஆமாம், நிதி நெருக்கடியில் இருக்கிறீர்களா அப்படின்னு
ஆனால்
இல்லை, இதுக்கு.
கேட்குறாங்க.
பாஸ்கரன் சார் சுருக்கமாக கடைசி சார் சொன்ன எல்லாம் இணைச்சி சொல்லுங்கள், பரவாயில்ல.
ஒன்றே ஒன்று தான், மக்கள் நலன் தான் முக்கியம் அப்படின்னு பார்த்தா இது மாதிரிலாம் நடக்காது. ஏதோ அரசு இருக்கக்கூடிய ஒரு சிலர் தங்களோட நலங்களை மட்டுமே பார்த்துக் கொள்கிறார்களோ அப்படிங்கிற ஒன்று தான் தோணுது எனக்கு. திரும்ப சொல்கிறேன், இன்றைக்கு தலைப்பில் இருக்கக்கூடிய 4 விஷயங்களுமே ஏதோ ஒரு இடத்துல ஒரு அலட்சியம் இருக்கிறது, இது கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அவ்வளோதான்.